வணக்கம் நண்பர்களே, நான் வைகறை கண்ணன். ஜெர்மனி இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டது. இந்த சம்பவத்திற்கும் K P Y Bala மீது சேற்றை வாரி இறைக்கும் நண்பர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, நான் வைகறை கண்ணன். நமது சேனலுக்கு இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது காணொளியில் ஹைப் பட்டன் தெரிந்தால் ஹைப் பண்ணுங்கள். இப்பொழுது காணொளிக்கு வருவோம். K P Y Bala மீது சில நண்பர்கள் பலவாறு சேற்றை வாரி இறைக்கிறார்கள். இவர் மருத்துவமனை கட்டி வருகிறாரே, இந்த மருத்துவமனைக்கு நிதி எங்கிருந்து வருகிறது? இவர் எல்லாருக்கும் வாரி வாரி வழங்குகிறாரே, இந்த வள்ளல் தன்மை எவ்வாறு சாத்தியமாகிறது? இவருக்கு வேறு ஏதேனும் நிதி பின்புலம் இருக்கிறதா? வேறு ஏதேனும் சட்டத்திற்கு புறம்பாக ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பதை பற்றிய ஆராய்ச்சியும் உண்டு. இப்படி பலவாறு K P Y Bala மீது சேற்றை வாரி இறைக்கிறார்கள். ஜெர்மனி இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு தடுப்புச் சுவரும் எழுப்பப்பட்டது. இப்போது கிழக்கு ஜெர்மனி, மேற்கு ஜெர்மனி. கிழக்கு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் மேற்கு ஜெர்மனி எல்லைப் பகுதியில் லாரி நிறைய குப்பைகளை கொண்டு வந்து கொட்டிவிட்டு சென்றனர். இதனை கண்ட மேற்கு ஜெர்மனிக்காரர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? லாரி நிறைய பழங்கள், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், ரொட்டி துண்டுகள் என ஏராளமாக கொண்டு வந்து கிழக்கு ஜெர்மனி பகுதியில் அடுக்கி வைத்துவிட்டு சென்றார்கள். அதோடு ஒருவர் தன்னிடம் உள்ளதைத்தானே பிறருக்கு கொடுப்பார்கள் என்கிற வாசகத்தை எழுதிய ஒரு அட்டையையும் வைத்துவிட்டு சென்றார்கள். பாலாவின் மீது சேற்றை வாரி இறைக்கும் நண்பர்கள் வாரி இறைக்கட்டும், பாவம், அவர்களிடம் இருப்பதைத்தானே கொடுக்க முடியும், கொடுப்பார்கள். உங்களிடம் இருப்பதையே கொடுங்கள் பாலா. கல்விக்காக, பெரும் பிணி தீர மருத்துவ வசதிக்காக, சுய தொழில் தொடங்கும் எளியவர்களுக்காக, வறியவர்களுக்காக என்று தாங்கள் வாரி வாரி வழங்கும் வள்ளல் குணத்தை பிறருக்கு கொடுத்து உதவுங்கள் பாலா. நன்றி, வணக்கம்.